மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அமேசான் காடுங்க. அந்த அமேசானுக்குள்ளே நம்ம அமேசான் காட்டுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டோம். இங்கே பாருங்க, எப்படி வழி எங்கே போய் நம்ம இறங்கும் போது நமக்கே தெரியல. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா காடாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அத்தனை ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்குது பாருங்க. இங்கே ஃப்ரீ ஒய்ஃபை, ஃப்ரீ நெட்வொர்க்கு அனைத்தும் இருக்குது பாருங்க. பாருங்க, அமேசான் காடுங்க. பார்க்கும் போதே அந்த காடு எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலாக இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் மாட்டிக்கிட்டேங்க. எப்படி நம்ம இந்த இடத்துல இருந்து வெளியே போகிறதுன்னு தெரியல. ஐயோ சாமி, எங்கே பார்த்தாலையும் பாருங்க, இங்கே மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு. ஆனால் அருமையாக இருக்குங்க. பார்க்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த ஃபாரஸ்ட் காடை பார்க்குறதுக்கு. இன்னைக்கு காலையில் நாம் வந்து இந்த அமேசான் காட்டில் வந்து மாட்டிக்கிட்டோம். ஃபாரஸ்ட் காடுன்னு சொல்கிறத விட அமேசான் காடு. ஹம் இங்கே என்னென்னங்க இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, குறுக்க வந்து ஒரு மலை மாம்பு கிராஸ் பண்ணி ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு காட்டு எருமை ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் புலிங்க. பா சாமி, தப்பிச்சா போதுன்ட்டு ஏதோ ஒரு வழியில் நடந்து போயிட்டுருக்கேன். ஒருத்தன் நண்பன் கூட வந்தான், அவனையும் காணோம், ஒட்டடிச்சு ஓடிட்டான். எங்கே இருக்கான்னு தெரில. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த அனிமல்ஸ் சொன்னா கேட்குதுங்க மக்களே. எப்படி அந்த அமேசான் காட்டு வந்து த எப்படி சொன்ன தப்பிச்சு ஓடிடணும். அதான் வழியை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன். எங்கடாகிறா கண்டுபிடிச்சிட்டுங்க. அவன் வாய்ஸ் கேட்குது. ஒட்டடிச்சிட்டு போயிட்டாங்க இந்த காட்டுக்குள்ளே. இந்த மாதிரி காட்டுக்குள்ளலாம் அப்படி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பயப்படாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து வழித்தடம், அதெல்லாம் மாட்டு இங்க பாருங்க, மாடுங்க இந்த மாதிரி வந்து காட்டு மாடுங்கள்லாம் இதுக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வழியெல்லாம் ஒரு பாதையை உருவாக்குங்க. அந்த பாதையை வச்சு தான் நம்ம கீழே போய் நம்ம கரெக்டாக அந்த லொக்கேஷனை வந்து அடைய போகிறோம். ஒரு பாதையை கண்டுபிடிச்சிட்டோம் ஒரு வழியாக. ஆனால் நானும் எத்தனையோ காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணியிருக்கேன், எங்கேயெல்லாம் ஊர் சுற்றியிருக்கேன். ஆனால் இப்படி ஒரு இடத்துல வந்து ட்ராவல் பண்ணுறது முத முறைன்னு சொல்லலாங்க. ஆமாம், அவ்வளோ ஒரு இதாக இருக்குது, இயற்கையாக கூலிங்காக செம்மையாக இருக்குது. இந்த காடுகள், இந்த ப இந்த அமேசான் இந்த காடுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னு சொல்லலாம். என்னடா அது, இங்கே எங்கேயோ ஒரு வழி போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த வழியை தான் பயன்படுத்தி தான் போயிட்டுருக்குறான். அவன் எங்கே இருக்கான்னு தெரியலையே.
இதெல்லாம் பாருங்கள், முள்ளு காய். இதெல்லாம் காலில் பட்டுச்சுன்னா அப்படி எரிச்சல் கிளம்பிக்கும். அதனால் வந்து எல்லாம் பார்த்து தான் பாருங்கள். இதெல்லாம் வந்து சீங்கமுள்ளுன்னு சொல்லுவாங்க. சிங்கமுள்ளுன்னா அப்படியே கையில் வந்து அப்படியே கொக்கி மாதிரி, மீனுக்கு எப்படி நீங்கள் கொக்கி போகிறீங்களோ அந்த மாதிரி கொக்கி மாதிரி அப்படி தோல் மாட்டிச்சுன்னா கறியை பிடுங்கிட்டு வந்துடும். இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரு, வெரி வெரி டேஞ்சர்ஸ் இந்த அமேசான் காடு. இந்த நான் அமேசான் காட்டில் என்ன ஸ்பெஷலிஸ்ட் இல்லை, அத்தனை ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது, இருக்குது எல்லாமே இருக்குது. வேற லெவலு. ஃப்ரீயாக ஒய்ஃபைக்கு இதுங்கிறானுங்க. இங்கே வந்தால் சிக்னல் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக சிக்னல், எவ்வளோ சிக்னல் கிடைக்குது பாருங்க. நம்ம அந்த சைடு அந்த சைடில் நிச்சிருந்துறோம். அந்த சைடு பாருங்க, அந்த சைடில் நிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சைடில் நிச்சிட்டு இருந்தோம். நம்ம அப்படியே பாருங்க அந்த வழியே, அந்த காட்டு மாடு பயன்படுத்தின வழியே பயன்படுத்தி. ஆ தம்பி கேருப்பா, கண்டுபிடிச்சிட்டியா? ஒரு வழியாக நாங்கள் பாதி கண்டுபிடிச்சிட்டுங்க. எங்களோட நோக்கமே தான். இது பேர் வந்து பூனமுள்ளு. கால் ஏறிச்சுன்னா அது இருக்கிற இடமே தெரியாது. ஆனால் வழி வந்து பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க, கள்ளிப்பால், கள்ளி மரம். அந்த காலத்தில் பெண்களை வந்து சிசு கொலை, பெண் சிசு கொலை பண்ண இது பாருங்க. இதாங்க அந்த பால் தாங்க. பெண் குழந்தை பிறந்தாலே போதும், ஒரு பாலாடை கள்ளிப்பால் ஊற்றி கொன்றுவாங்க நம்ம அந்த காலத்து முன்னோர் மக்கள். இந்த காலத்தில் நம்மளே சாவடிக்கிறாங்க பெண்கள். தினமும் தினமும் கள்ளிப்பால் ஊத்தாமே சாவடிக்கிறாங்க கல்யாணன்ற பேரில். முடிஞ்சு போச்சுடா. எப்போ ஒரு ஆண்மகன் கல்யாணத்தை பண்ணிக்கிறானோ அன்றே அவன் சந்தோஷம் எல்லாம் நிம்மதி கிம்மதி எல்லாம் டோட்டலி ஸ்பெயில். எங்கேயோ சவுண்டு கேட்குதுங்க பார்த்தீங்கன்னா, சாமியே சரணமையப்பா அப்படிங்கிற பாடல் வந்து ஒலிக்குது. பல்லாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்து ஒலிக்குதுன்னு நினைக்கிறேன். வழி மாறி வந்துட்டோன்னா நம்ம பயப்புல இங்கே தான் கத்துது. இங்கெல்லாம் வந்துங்க இந்த காட்டுக்குள்ள பேய்கள் நடமாட்டம் ஜாஸ்தி. கொஞ்சம் நஞ்சம் பேய்கள் கிடையாது, எக்கச்சக்கமான பேய்கள். பாருங்க தம்பி, எங்க இருக்க தம்பி?
அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு போக வேண்டியதாக இருக்குங்க. என்னை இப்படி வந்து மாட்டி விட்டானே படுபாவி பையன். சிவனேன்னு வீட்டில் இருந்தான். வா அமேசான் காட்டுக்குள்ளே போகலாம், அமேசான் காட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு என்னை சிக்க வச்சுட்டானே. ம் பைப்பில் இந்த வழி தான் போயிருக்குது. இங்கே பாருங்க அடையாளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க இந்த முள்ளை வந்து பாருங்க வெட்டியிருக்கு பாருங்க. அதனால் இந்த வழியை அப்படியே கண்டுபிடிச்சிட்டோம். இது கூட தான் போயிருக்கான். வாங்க எம்மாடி கேமரா கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகும். சிரமத்துக்கு மன்னிக்கணும்பா. எந்த வழியை கண்டுபிடிச்சிட்டோம். பைப்பில் இப்படி தான் போயினுக்குது. இங்கே பாரு, இங்கே ஒரு மரம், கீழே மண்ணே கவி இருக்குது, சின்ன செடி. பதினஞ்சு நம்ம அமேசான் காட்டுக்குள்ளே வந்து வளம் வந்துட்டு இருக்கிறோம். எங்கடா விட்டுட்டு போனாடே, காலங்காத்தால கூட்டு வந்து ஏன்டா இந்த வழியை தாங்க போகணும். எனக்கு தெரிஞ்சு இந்த வழி நினைக்கிறேன். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டிங்கன்னா பயப்படாமல் நீங்கள் ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். அந்த வழியை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக கீழே இடத்துல போய் ரீச் ஆகிடலாம். அதாவது மக்கள் வாழ்கிற இடத்துக்கு போயிட்டு இந்த புதாருக்குள்ளெலாம் பார்த்து தான் போகணும். எங்கே இருக்கானு தெரியலையே. பயப்பில்ல எங்கே இருக்குது பயப்பில்ல? இங்கே சவுண்டு கேட்குது. எந்த வழியாக கூட்டிகிட்டு போயிட்டானே, இந்த வழியா இல்லையே. மூச்சு எடுக்குது மக்களே. என்னன்னா சரியாக பேச முடியல. அவங்க வழியை கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஒரு வழியை நம்ம கண்டுபிடிச்சிட்டு போய் ஒன்று அமேசான் காட்டுக்குள்ளே இப்படி ஒரு வழியா? இதோ ஒரு கேமரா வேறு ஷேக் ஆகுதுங்க. கேமரா வேறு ஷேக் ஆகிட்டு இருக்குது. எல்லாம் பாருங்க, எப்படி எவ்வளோ ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மக்களே. அதில் போக முடியாத வாய்ப்பு இல்லை. வழி இந்த வழி தான் நினைக்கிறேன். பாருங்க, இங்கே ரோட்டில் பக்கம் தான் ரோடு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வண்டிக்கு தான் ஹார்ன் அடிக்குது. இதில் தான் பையப்போல போயிருப்பான். ஒரு வேளை போனதுக்கு வழித்தடம் இருக்கான்னு செக் பண்ணணும். முள் மாட்டிடுச்சுங்க. பாடு சார், பாடு சார், ஏ பாடு சார். இங்கே பைப்பில் விட்டு போயிடுச்சுங்களே. ஏ பாடு சார், அந்த பைப்பில் நம்பி வந்து நம்மளை விட்டு இங்கே போயிடுச்சுங்க மக்களே. என்ன பண்ணுறதுங்க இப்போ? எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறது தெரியலையே கடவுளே. பயங்கர மோசமாக இருக்குது பாதைகள் எல்லாம். பயங்கர மோசமாக இருக்குது பாதைகள்லாம் பாருங்கள். கல் மோடாக இருக்குது பாருங்களாம். இல்லை ஏறுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. மோடி போச்சுங்க, ஸ்லிப் ஆயிடுச்சு, சோலி முடிஞ்சுது. நம்ம பார்த்தா மிகப்பெரிய ஒரு பாறையில் ஏறிட்டு இருக்கிறோம். எல்லாம் வந்து கரெக்டாக நம்ம ஏறி முடிக்கணும். பாருங்க, பெரிய பாறை ஏறி முடிச்சோன்னே பாருங்கள், வேறு லெவல். அமேசான் காடு எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக தெரியுது பாருங்கள், வேறு லெவலு. ஆனால் இதில் எப்படி போய் நம்ம கீழே போய் ரீச் ஆக போகிறோம் அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. மேலே பார்த்து அந்த அமேசான் காட்டில் பாருங்கள், நிறைய அந்த புகை மூட்டெலாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது.
My God, மூச்சு எடுக்குதுங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பாறைக்கு போக போகிறோம். மலை உச்சிக்கு, அந்த மேலே உச்சிக்கு போக போகிறோம். வெறித்தனமாக இருக்கும் இன்னும். வாங்க போவோம். என்னென்ன வச்சுக்கோங்களேன், இந்த காடு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது அந்த வியூ பாயிண்ட்லாம். ஆனால் பட் என்னென்னா அதையும் தாண்டி இந்த காட்டுக்குள்ளே, அந்த அமேசான் காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், வெளியே வர்றது ரொம்ப இம்பாசிபிளுங்க. இம்பாசிபிள், ரொம்ப டேஞ்சரு. கிட்டத்தட்ட பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம இந்த அமேசான் காட்டுக்குள்ளே இருக்குன்னு பாருங்கள். அமேசான் காட்டுக்குள்ள தோத்துச்சுன்னு நினைக்கலாங்க, அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்குது. அங்கே பாருங்கள் அந்த இமயமலை சிகரம் பாருங்கள். அங்கே பாருங்கள், லைட்டாக அப்படி ஜூம் பண்ணுறேன், ஏன்னா பனி மூடுறதுனால தெரில. அங்கே பாருங்கள், அதாங்க இமயமலை சிகரம் பாருங்கள். அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இங்கே தான் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சிவனடியார்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து கூறப்படுது. நம்ம அந்த மலைக்கு போகிறதுங்கிறது வந்து ரொம்ப இம்பாசிபிள். என்னென்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நம்மளாலே வந்துலாம் சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. ஏன் ரொம்ப காலமாக சிவன் பக்தர்களே அதனால போக முடியல. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மிகப்பெரிய ஒரு சிவனுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பயபக்தியோட தீவிர ஒரு சிவன் பக்தனாக இருந்து, ஆ தம்பி எம்பா இருக்கிற பைப்பில் கண்டுபிடிச்சிட்டுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அங்கே இங்கேயும் ரவுண்ட் அடிச்சு வந்து அந்த பைப்பில் இங்கே இருக்கிற அந்த ஒரு வழியாக அமேசான் காட்டுக்குள்ளே காணாமல் போன என் ஃப்ரெண்டை கண்டுபிடிச்சிட்டுங்க. தேடி கண்டுபிடித்து விட்டேன். அமேசான் காட்டுக்குள்ளே நெருங்கி போயிட்டுருக்கேன். பக்கம் வந்து விட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த மலை, அந்த மலைக்கு வந்துட்டேன். பைப்புல வந்து கம்பீரமாக அப்படி வச்சுருக்காங்க பாருங்க. இவனை தாங்க கண்டுபிடிச்சிட்டுங்க அந்த அமேசான் காட்டுக்குள்ளே. குரங்கு வேற லெவலுங்க, நான் நினச்சி பார்க்கறத விட செமையாக இருக்குதுங்க பாருங்க. இதாங்க வீரப்பனை வாழ்ந்த காடு பாருங்க. இதெல்லாம் வீரப்பனை வந்து பதுங்கிய இடம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இமயமலை, அப்படியே இந்த பக்கம் திருப்பீங்கன்னா அப்படியே வீரப்பன் வாழ்ந்த இடம் பாருங்க, காடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செமையாக இருக்குது, வார லெவலாக இருக்கு பாருங்க. இந்த காடு தான் இப்போ நான் மாட்டிக்கிட்டேன். இப்போ எப்படி வெளியே போகிறதுன்னு தெரியல. சுற்றி சுற்றி காடாக இருக்குது. அருமை அருமை அற்புதம்.